இப்போ திருப்பூரில் தயாரிக்கிற ப டிஷர்ட்டில் ஃப்ரண்ட்டில் போடுற அந்த பட்டன் அடிக்கிற பட்டி எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ அப்படியே சென்டரில் வச்சு அதை ஓப்பன் அடிச்சு பதினஞ்சு சிஎம் கீழே இறக்கிக்கிறோம். திருப்பி அதை மடித்து அதில் வந்து ஒரு குத்து வச்சு திருப்பி தையல் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறோம். அப்புறம் கத்திரியில் பொழந்து விட்டுக்கிறோம். தையல் எஜ்ஜு வரையும் வெட்டிடாமல் எஜ்ஜு வரையும் பொழந்துக்கிறோம். அப்படி திருப்பிட்டு மேலக்கமாக வச்சு ஊசி ஸ்ட்ரைட்டாக அட்டையை வச்சு அப்படியே வந்து பாக்ஸ் தையல் மூணு சி மகலத்தில் அதே இதில் வந்து தையல் போட்டுறோம். அப்படியே எடுத்துட்டு மேலே பாக்ஸ் கட்டிடுறோம். அவ்வளோதான். ஓகே, பட்டி ரெடி.